தருமபுரி மாவட்டம் பறையப்பட்டி புதூரில் அரசு ஊராட்சி நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 68 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்ற நிலையில் பறையப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு பயிலும் பட்டியலின மாணவன் ஒருவர் சாப்பிட்ட பிறகு கை கழுவ சென்றுள்ளார். அந்த சமயம் பள்ளி அருகே வசிக்கக்கூடிய சாந்தி என்ற பெண் பள்ளி வளாகத்தில் நுழைந்து குழாயில் தண்ணீர் பிடிக்க சென்றுள்ளார். தண்ணீர் பிடிக்கும்போது தாழ்த்தப்பட்ட மாணவன் சென்று கை கழுவிய நிலையில் அந்த மாணவரை சாதி பெயரை இழிவாக கூறியதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வியும் சாதி பெயரை சொல்லி வன்மத்துடன் மாணவனை தாக்கியதாக கூறப்படுகிறது. எனவே சாந்தியை கைது செய்யக்கோரி கோபிநாதம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் லட்சுமியிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டது. புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காததால் பள்ளி வளாகத்தின் அருகில் சாலையில் அமர்ந்து மாணவர்கள் சாதிவெறி தாக்குதலுக்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த பள்ளிக் கல்வித்துறை மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பெண் மீது நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் மறியல் கைவிடப்பட்டது. இதனிடையே பட்டியலின மாணவர்களை சாதி பெயரை சொல்லி திட்டிய தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வி, ஆசிரியர் கிருஷ்ணன் ஆகியோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.